சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ மத்திய கிழக்கே பதறி போச்சு. Israel உம் ஈரானும் ஒரு பெரிய யுத்த நிலைக்கு செல்லுகின்ற அபாயம் உருவாகி இருக்கு. இனி தப்ப முடியாது, Israel திரும்ப எழ முடியாத அளவுக்கு அடிப்போம் என ஈரான் கூறுவதும், ஈரான் அழிய போகிறது, இருப்பதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி trump எச்சரிக்கை விடுப்பதும் என்று நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக மாறியிருக்கிறது. சரி, இப்போது வரைக்கும் நடந்த அப்டேட் சிலவற்றை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரான் 10 ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க பீஸ்ஃபுல் நியூக்ளியர் எனர்ஜியை தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனா Israel உம் அமெரிக்காவும் என்ன சொல்றாங்க தெரியுமா? இவங்க ரகசியமா அணு ஆயுதம் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி Israel சொல்லுது. அதாவது ஈரான் ரகசியமாக அணு ஆயுதங்களை உருவாக்கி வருகிறது அப்படின்னு சொல்லி Israel உம் அமெரிக்காவும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வராங்க. இதனாலதான் Israel பல ஆண்டுகளாக ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகளையும் அணு உற்பத்தி மையங்களையும் போர்த்திறன் விஞ்ஞானிகளையும் ரகசியமாக தாக்கி வருகிறது. ஈரான் Israel ஐ நேரடி எதிரியாக மட்டுமில்ல, பின்வட்டத்திலிருந்து கூட எதிர்க்கிறது. பாலஸ்தீனத்திலிருந்து ஹமாஸ் அமைப்பு, லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா, ஏமனிலிருந்து ஹவுத்திகள் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகளுக்கு ஈரான் நிதி, ஆயுதம், ட்ரோன்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கொடுக்கறாங்க. Israel உக்கு இது நல்லா தெரியும். அதனாலதான் இப்ப ஒரு பெரிய விவகாரமா இது மாறி இருக்கு. இந்த வருடம் ஏப்ரல் 1ஆம் தேதி Israel சிரியாவில் இருக்கிற ஈரானிய தூதரக கட்டடத்தை நாசம் பண்ணியது. அதுல ஈரானினுடைய முக்கிய ராணுவ தலைவர் உள்ளிட்டோர் இறந்தார்கள். இதை ஈரானால் பொறுக்க முடியல. ஏவுகணைகள், ட்ரோன்களை வச்சு நேரடியாக தாக்கியது. பின்னர் சற்று அமைதியான ஒரு நிலை காணப்பட்டது. ஆனா இப்போ நடக்கிற இந்த தாக்குதலுக்கு முதல் காரணமாக அமெரிக்காவை தான் கூற வேண்டும். அமெரிக்காவை உள்ளே கொண்டு வராம உலகத்துல ஒரு போரை பற்றி கதைக்க முடியாது. ஈரான் கடந்த சில ஆண்டுகளாகவே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இதற்காக யுரேனியத்தை செறிவூட்டும் பணிகளையும் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதே நேரம் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் செல்லக்கூடாது என்பதில் அமெரிக்கா தீவிரமாக இருக்கிறது. இதற்காகவே trump நிர்வாகத்தினர் ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள். நீண்ட காலமாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் அதில் உடன்பாடு ஏற்படவில்லை. ஈரானிடம் அணு ஆயுதங்கள் வந்துவிட்டால் அது தனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி Israel நினைக்கிறது. இதன் காரணமாகவே திடீரென்று இவ்வளவு பெரிய தாக்குதலை Israel நடத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அணுசக்தி விஞ்ஞானிகள், அணுசக்தி மையங்களை குறிவைத்தே Israel ஆனது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதற்கிடையில் அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திடாவிட்டால் நிலைமை மேலும் மோசமாகிவிடும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் trump எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் வெளியிட்டிருக்கின்ற சமூக ஊடக பதிவில் அணு ஆயுத ஒப்பந்தத்தை ஈரான் ரத்து செய்ய மறுத்ததால் அங்கு கடும் தாக்குதல் நடைபெற்றிருப்பதாகவும் இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அமெரிக்காவினுடைய அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், ஒப்பந்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் நிலைமை மேலும் மோசமாகும் அப்படின்னு சொல்லியும் எச்சரித்திருக்கிறார். அமெரிக்கா உலகின் மிகவும் கொடிய ஆயுதங்களை தயாரிக்கிறது.
அவற்றில் பல Israel இடம் இருக்கிறது. Israel அதை ஈரான் மீது பயன்படுத்த ஒருபோதும் தயங்காது. இதனால் ஈரான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த போரை நாங்கள் தடுக்க மாட்டோம். ஈரானுக்கு 60 நாட்கள் நாங்கள் டைம் கொடுத்துட்டோம், இனி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் trump எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். உங்கள் நாட்டில் இப்போது தீவிரவாதிகள் அனைவருமே இறந்துவிட்டார்கள். ஈரான் அழிந்து போவதற்கு முன்பு ஒரு ஒப்பந்தம் செய்து எஞ்சியிருப்பதையாவது காப்பாற்ற வேண்டும். இதுவரை நடந்த தாக்குதல் மிகச் சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள், அவர்கள் கடுமையாக தாக்கப்படுவார்கள், இன்னும் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சரியாக அமெரிக்கா கூறுவதை வைத்து பார்க்குமாக இருந்தால் இது இப்போ நடந்த திட்டமல்ல. ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை முறியடிக்க பல ஆண்டுகளாக திட்டமிட்டு ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற நடவடிக்கையை மேற்கொண்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகளே தெரிவித்திருக்கிறார்கள். ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் இருக்கின்ற அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளங்களை குறிவைத்து Israel ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை முறியடிக்க பல ஆண்டுகளாக Israel திட்டமிட்டதாகவும் 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் அதில் ஈடுபட்டதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்திருந்தது. 100 இலக்குகளை குறிவைத்து 330 வெடிபொருட்கள் வீசப்பட்டதாக தெரிவித்திருக்கின்ற Israel அதிகாரிகள் அணுசக்தி திட்டத்தை முறியடிக்க இவை அவசியமானவை அப்படின்னு சொல்லி விளக்கம் அளித்திருக்கிறது. உக்ரைன் மீது ரஷ்யா பல ஆண்டுகளாக திட்டமிட்டு தாக்குதல் நடத்தியது போலவே ஈரான் மீது Israel திட்டமிட்டு துல்லிய தாக்குதல் நடத்தி இருப்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இப்போ ஈரான் சும்மா விடுமா? திரும்பி தாக்க தொடங்கி இருக்கிறது. இதற்கு ஈரான் வைத்திருக்கின்ற பெயர் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3. இந்த பதில் தாக்குதலால் Israel தலைநகர் டெல் அவீவ் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஈரான் மீது நடத்திய தாக்குதலுக்கு Israel ஆபரேஷன் ரைசிங் லைனை பயன்படுத்த, Israel ஐ தாக்குவதற்கு ஈரான் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 பயன்படுத்தி இருக்கிறது. Israel மீது இன்று அதிகாலை முதல் கடுமையான ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்கி இருக்கிறது. இதில் பலவற்றை Israel தடுத்து அளித்தும் இருக்கிறது. இப்படி நடக்கும் என்று ஈரானுக்கு தெரியாமல் இல்லை. இருப்பினும் சில ஏவுகணைகளாவது Israel ஐ தாக்கும் என்கின்ற எண்ணத்தில் அடுக்கடுக்கான ஏவுகணைகளை ஈரான் ஏவியிருக்கிறது. இந்த ஏவுகணைகள் Israel தலைநகர் டெல் அவீவ் முழுவதுமே பதற்றத்தை ஏற்படுத்தியும் இருக்கிறது. ஆனால் வெறும் 6 இடங்களை மட்டும் குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று ஈரான் கூறியிருக்கிறது. அதாவது டெல் அவீவ் பொருளாதார மையம், பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டிடம், நிதியமைச்சகத்தின் கட்டிடம், டெல்னோஃப் விமான தளம், ஹைஃபாவில் இருக்கின்ற சில இடங்கள், காசா கடல் எல்லைக்குள் Israel எண்ணெய் எடுக்கின்ற தளம் ஆகிய இந்த 6 இடங்கள் மீது மட்டுமே நாங்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. Israel இனுடைய வான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் பலம் என்ன என்பதை உலகமே அறியும். ஏவுகணைகளை துல்லியமாக கண்டுபிடித்து தாக்கி அளிக்கும். இப்படித்தான் ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்து அளித்திருக்கிறது Israel. ஆனால் ஈரான் ஏவுகணைகள் கொஞ்சம் வித்தியாசமானவை. அதன் வார்ஹெட் அதிகம். ஒரு ஏவுகணை எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்துகிறது, அதில் எவ்வளவு வெடிபொருட்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றன என்பதைத்தான் வார்ஹெட் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஈரானின் ஹாலித் ஃபர்ஷ் ரக ஏவுகணைகள் சுமார் 1 டன் அளவுக்கு வெடிமருந்துகளை சுமந்து செல்லும். இதனால் ஒரு 10 மாடி கட்டடத்தை கடுமையாக சேதப்படுத்த முடியும். இதிலிருந்து வெளிவருகின்ற அதிர்வலைகள் மோசமானது என்பதால் உயிரிழப்புகள் நிச்சயம் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு ஈரான் 100 ஏவுகணைகளை ஏவுகிறது அப்படின்னு சொன்னால் அதில் 90 Israel இடைமறித்து அழித்து விட்டாலுமே 10 ஏவுகணைகள் ஏற்படுத்தும் பாதிப்பு கடுமையாக இருக்கும்.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஈரான் சமீபத்தில் நவீன ஏவுகணை ஒன்றை சோதனை செய்து பார்த்திருந்தது. இது 2 டன் அளவுக்கு வெடிமருந்தை கொண்டு செல்லும் திறன் வாய்ந்தது. இப்படியான ஏவுகணைகள் கொண்டு தாக்கப்பட்டால் அனைத்து ஏவுகணைகளையும் Israel தடுத்தே ஆக வேண்டும். ஒன்று விழுந்தால் கூட அது பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். இப்படியான ஏவுகணைகள் 2000 என்கின்ற எண்ணிக்கையில் ஒரே நேரத்தில் ஈரான் திட்டமிட்டு வருகிறது. இது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 ஒரு பகுதி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆபரேஷனை உடனடியாக நிறுத்தப் போவதில்லை அப்படின்னு சொல்லி ஈரானும் அறிவித்திருக்கிறது. அத்துடன் Israel நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமீனி கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று சூளுரைத்திருக்கிறார். Israel உக்கு நடத்திய தாக்குதலை ஈரான் போர் பிரகடனம் என்று கூறுகிறது. Israel இன் தாக்குதலை தொடர்ந்து ஈரான் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமீனியின் பதிவு செய்யப்பட்ட உரை அந்த நாட்டு டிவி சேனல்களில் ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அதில் Israel மீது மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி கமேனி தெரிவிக்கிறார். மேலும் Israel இந்த குற்றத்திற்கு தண்டனையின்றி தப்ப முடியாது அப்படின்னு சொல்லியும் ஈரானினுடைய பதிலடிக்கு எந்த தடையும் இருக்காது என்றும் ஹமேனி உறுதிப்பட தெரிவிக்கிறார். இந்த காணொலியில் Iran Israel மோதலின் முதல்கட்ட தகவலை பார்த்திருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் Israel மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலின் பின் ஏற்பட்ட விளைவுகள், சேதங்கள், இதற்கு பின் போர் நிலவரம் எவ்வாறு மாறியிருக்கிறது என்பதையும் பார்க்கலாம். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.